பரலோகத்தில் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். அவர் மகிமையும் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். அவருடைய சிங்காசனம் அக்கினி ஜுவாலையாய் இருக்கிறது. அவர் மகிமை பொருந்தினவர். அப்படி வீற்றிருந்த இயேசு இந்த பூமியிலே வந்து நின்றார். நமக்காக நின்றார். அவர் எங்கெல்லாம் நின்றார்?
சமனான பூமியிலே இயேசு நின்றார்.
பேதுருவின் வீட்டில் இயேசு நின்றார்.
எரிகோவின் வீதியில் இயேசு நின்றார். தேசாதிபதிக்கு முன்பதாக இயேசு நின்றார்.
பூட்டப்பட்ட அறைக்குள்ளே இயேசு வந்து நின்றார். எதற்காக நின்றார் என்றால், வியாதியோடு இருக்கிற மக்களுக்கு விடுதலை கொடுக்கவும், பசியோடு இருக்கிறவர்களுக்கு பசியை ஆற்றவும், அற்புதங்களை செய்யவும், அசுத்த ஆவிகளால் பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு விடுதலை கொடுக்க இயேசு வந்தார். சமாதானமற்று கிடந்த மக்களுக்கு சமாதானம் கொடுக்கத்தான் பூட்டப்பட்ட அறைக்குள்ளே இயேசு வந்து நின்றார். அதோடு அல்லாமல் இந்த பூலோக வாழ்க்கைக்கு மட்டுமல்லாமல் பரலோக வாழ்க்கையை கொடுப்பதற்காகவும் தான் இயேசு வந்து நின்றார். அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையிலும் இரட்டிப்பான நன்மையை தருவார். உலக வாழ்க்கையும் ஆசீர்வதிப்பார், பரலோக வாழ்க்கையும் தந்து உங்களுக்கு நித்திய ஜீவனை அளித்து வாழ வைப்பார். இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆமென்.